விருச்சக ராசி, விருச்சக லக்னம், சூப்பர். இது இது வந்து இது வந்து நீர் ராசி. ஆனால் இதுக்கு வந்து எப்படின்னா நெருப்பு வேலை செய்வாங்க. நிறைய பேர்லாம் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, என்னங்க இதுக்கு போய் நெருப்பு சொல்கிறீங்க, இது வந்து செவ்வாய் வீடுங்க. செவ்வாய் வீடுனாவே நெருப்பு, அதாவது மெயின் பஞ்சபூதம்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று சப்பஞ்சபூதம். நெக்ஸ்ட் என்ன வேலை செய்யுன்றதான் பார்க்கலாம். இது வந்து நெருப்பும் வேலை செய்யும். சரி, அதனால தான் அப்போ அப்போ நீர் கலந்த நெருப்பு என்னது? எண்ணெய். எண்ணெய்லாம் நல்லா வேலை செய்யும். ஏ அதை சொல்ல, இதுதான் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு தான் அப்படின்னா அப்படி கிடையாது. மூணு ப்ளஸ் ஒன்று நாலு தான். கம்பைன் பண்ண தெரிஞ்சவங்க, வித்தை தெரிஞ்சவங்க பொழைச்சிப்பான், அவ்வளோதான். சரிங்களா? அதனால் இது வந்து நீர் மட்டும் இல்லை, நெருப்பும் சேர்த்து விளையாட இது வேண்டுங்க. இது எதுக்கு முன்னாடியே சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் அடுத்து வர பரிகாரங்களோ தெய்வ முறைகளோ அதை தொடர்ந்தே வரும், அதுக்காக தான். இப்போ எது எதுக்குன்னா மெயினாக நம்மளுக்கு என்னென்ன டைம் நல்லாயிருக்கு வச்சுக்கிறதுக்கு நிறைய விஷயத்தில் டைம் நல்லாயிருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ பணம் சேர்கிறதுக்கு நல்ல டைம் நல்லாயிருக்கு. ஃபேமிலியில் டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா விருச்சிக ராசிலாம் அப்படி ரொம்ப சைலண்ட்டாக இருந்து வாட்ச் பண்ணுறவங்க, அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா இல்லை வருத்தமாக இருக்காங்களான்னு சீக்கிரம் சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து இப்போ சந்தோஷமாக இருக்க டைம், ஃபேமிலியோட நல்ல சந்தோஷமாக இருக்கலாம் நீங்கள். அதுவும் what is நீங்கள் குழந்தைங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். யாருன்னா லவ் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் வந்து ஏதோ ஈகோ வருது, ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் வருதுன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, நீங்கள் நீர்நிலையான இடத்துக்காக போங்க. இப்போ கோவில் போகிறீங்கன்னா கூட குளம் இருக்கிற கோவிலுக்காக போய் குளத்தாங்க இல்லை கொண்டா உட்காருங்க, பீச் போங்க. அந்த மாதிரி நீர்நிலையாக போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து லவ் பண்ணுறவங்க தானே ஆப்போசிட் ஜெண்டர் மட்டும் நினச்சிக்கிறோம், அப்படி இல்லைங்க, ஃபேமிலிக்கும் தாங்க. இப்போ ஃபேமிலிலையும் ஏதோ கச்சா முச்சான் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேறு ராசி லக்னமாக இருக்கும், குழந்தைங்க வேறு ராசி லக்னமாக இருக்கும். அந்த தாக்கத்தில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா ஒன்றும் இல்லை, கிளம்பி பீச்சுக்கு போய்டுங்க. ஓ, அதாவது வாட்டர் பாடி இருக்கிற இடம் அங்கே போயிடுங்க. அன்புன்றது தானாக வரும். அன்புன்றது எல்லாருக்கும் கொடுக்குறது தான். நம்ம லவ்வுன்னா அது இந்த பிப்ரவரி ஃபோர்டீனை மட்டுமே நினச்சிட்டு இருக்கோம், இல்லை, எல்லாருக்கும் கொடுக்குறது அன்பு தான். வீட்டில் பசங்க பேசவே மாட்டேது, பசங்க ஏதோ டல்லாக இருக்காங்கன்னா கூட்டு பீச் போயிடுங்க, கூட்டிகிட்டு வாட்டர் ஃபால்ஸு, குளம் அந்த மாதிரி போயிடுங்க. நம்ம நமக்கு எந்த வசதி இருக்கோ, எது பக்கத்தில் இருக்கோ, எது வசதி இருக்கோ அந்த இடத்துல போயிடுங்க. அன்புன்றது தானாக அங்கே போயிட்டு ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னாவே திரும்பி எல்லாமே ஜெல் ஆகிடுங்க. சரிங்களா? அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் விருச்சிக ராசியில் நல்லா யோசித்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க. ஏன்னா இவங்க வந்து இந்த இவங்க அறிவு ரொம்ப கூர்மையானது. சிபிசிஐடி மாதிரி இருக்கும் இவங்க மூலம்லாம். ஸ்டாக் மார்க்கெட்லாம் அவ்வளோ சூப்பராக ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க, இந்த இந்த கம்பெனி ஏறும், அந்த கம்பெனி இறங்கும் அப்படின்ட்டு. ஆனால் பணத்தை போட்டாங்கன்னா திரும்பி வருமானது பெரிய கேள்வி. அந்த எக்ஸிக்யூஷனில் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகிடும். அதனால் உங்கள் ஜாதகம் பார்த்து எதில் போட்டால் இப்போ எனக்கு பணம் வரும், ஸ்டாக் மார்க்கெட்டா நிலமான்றதை பார்த்துட்டு, செவ்வாய் வீடுன்றதுனால நிலம்லாம் நல்லா ஒர்க் ஆகும். அப்போ எந்த திசையில் வாங்கணும், எப்படி வாங்கணும்? ஏன்னா விருச்சக ராசி லக்னத்துக்குலாம் பொதுவாகவே வீடு கொஞ்சம் உள்ளே அமையும் சில பேருக்கு.
உள்ள அமையும். சில பேருக்கு வந்து முன்னாடியே ரொம்ப நல்ல முன்னாடியே கும்பம் மாதிரி கோவில் கலசம் மாதிரி அப்படியே ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு எது நல்லதுன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வீடு வாங்கினீங்கன்னா நீங்கள் வளர்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். முயற்சி ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதில் நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், காவல்துறை, டிஃபென்ஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணுவீங்க. ஸ்போர்ட்ஸில் நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க. இந்த அத்லெட்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃபென்ஸ், ஸ்போர்ட்ஸ் இதில் இதிலெல்லாம் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறீங்க. இல்லை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ப படிச்சுட்டு இருக்கேன் சார், எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து முயற்சி ஸ்தானம். ஸோ கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க. படிக்கிற குழந்தைங்க எடுக்கிற முயற்சியில் பயங்கரமான சக்ஸஸ்கள் வரும். ஒன்று நம்ம இப்போ எக்ஸாம்ஸ்க்குலாம் அப்ளை பண்ணுறீங்களா, ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா சில நாள் போரை சொல்கிறேன், அந்த டைமில் பண்ணும்போது ஒன்றும் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கும் இன்னும் இந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் ரொம்ப கம்மியாகும். கல்யாணத்துக்கு டைம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, தாராளமாக பண்ணலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு வந்து சில பேருக்கு வந்து பிரேக்கப் வரும். இல்லை இப்போ இப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒன்று அவங்க லைட்டாக எங்கேயாவது ஏமாற்றி விட்டுருப்பாங்க, இல்லை அவங்க ஏதாவது ஒரு இடத்துல ஏமாந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் வரும். அப்படிலாம் இருந்ததுன்னா கல்யாணத்துக்கு இப்போ டைம் சூப்பராக இருக்குது. டக்கு டக்குன்னு கல்யாணம் மட்டும் செட்டில் ஆகிடலாம். தன் கல்யாணம் இன்னொன்று மகப்பேருக்கு ட்ரை பண்ணலாம். இதுக்கெல்லாம் மெயின் என்னது, செலவாகும். அந்த செலவு பொருள் உதவியாவோ இல்லை ஒரு மனுஷங்க யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுறதோ கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் எதுனா ட்ரை பண்ணுறீங்க, ஏன்னா இவங்க வந்து வாரியர் மாதிரி இவங்க சைலண்டாக இருப்பாங்க. நீங்கள் வந்து விருச்சக ராசி பார்த்தீங்கன்னா, நான் அதனால தான் சொல்லுவேன், இது நீர் கலந்த நெருப்புன்னு சொல்லுவேன். நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க, இது நீர் மட்டும் தான் வாங்க. ஆஹா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. ஆனால் டக்குன்னு ஒரு ஃபயர் மாதிரி வரணும்னா இறங்கி பூந்து விளையாடுவாங்க. அதான் இது நீர் கலந்த நெருப்பு அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரி இவங்க, சரியா? அதனால நீங்கள் வந்து பிஸ்னஸ் யாருன்னா தேடுறீங்கன்னா உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் அமையிறது, அந்த பிஸ்னஸுக்கான பார்ட்னர் அமையிறது, இல்லை ஒரு நல்ல வெண்டார் அமையிறது, இதெல்லாம் நடக்கும். ட்ரை பண்ணுங்கள், டைம் நல்லா இருக்கும், ட்ரை பண்ணுங்கள், ஒர்க் ஆகும். குருமார்களை பிடிச்சிக்கோங்க. நல்ல குருமார்கள், ஜீவசமாதி வழிபாடோ இல்லை தெய்வ வழிபாடு சொல்லுவோம், அதெல்லாம் பண்ண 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 உங்கள் லைஃப் ஒன்றும் சூப்பராக இருக்கும். எதில் ஜாகிரதையாக இருக்குன்னா பிஸ்னஸ். பிஸ்னஸ் பண்ணும்போது ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளோ பாலிடிக்ஸோ, இது ஜென்ரலாக இவங்க வந்து பெருசாக பாலிடிக்ஸ் உள்ள இன்வால்வ் ஆக மாட்டாங்க, தள்ளி தான் இருப்பாங்க. யாராவது உள்ளே இழுத்தாலும் போயிடாதீங்க. பிஸ்னஸில் யார் எப்படி இருக்காங்கன்றதை கவனித்து பண்ணிங்கன்னா சூப்பர். லாபமும் அதே மாதிரி தான். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நஷ்டமாகிற மாதிரி இருக்குது, ஏதோ சரியில்லை அப்படின்னா டக்கு டக்குன்னு பணத்தை வெளியே எடுத்துகிட்டு வேறு எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதை பார்த்து, ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு நேரம் நல்லாயிருக்கு. ஸோ பர்சனலாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா, இல்லை பிஸ்னஸ் சம்மந்தமாகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா எப்படி பண்ணணும், எந்த பேர் ராசியில் பண்ணால் நல்லது, அந்த மாதிரி நீங்கள் நம்ம என்ன சொல்றது, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் கூட ரைட்டான பார்ட்னர் யாராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டுலாம் நம்ம சில நேம் சஜஸ்ட் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது தாராளமாக வின் பண்ணலாம். சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குங்க, எக்கச்சக்கமாக நடக்கும் சுப நிகழ்ச்சி. நடக்கலைன்னா தான் ஏன் நடக்கலைன்னு கேட்கணும் நீங்கள். என்ன இது என்ன பிரச்சனைகள், என்ன கிரக கோளாறுகள்ன்றதை பார்த்து கிளியர் பண்ணிட்டோம்னா சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு எக்கச்சக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது முக்கியமாக மேரேஜுக்கு, இல்லை புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனா டைம் சூப்பராக இருக்குது. நீங்கள் தாராளமாக சுப நிகழ்ச்சிகள் ட்ரை பண்ணலாம். ஓகே, அப்போ இதுக்கெல்லாம் என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும்னா முருகர், துர்கை, யோக நரசிம்மர், சக்கரத்தாழ்வார் இவங்களெல்லாம் வழிபடுறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில வழிபடுறது நல்லது. இவங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. இல்லை கோவில்களில் தீபம் ஏற்றலாம், அங்கே எரியிற தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி தரலாம். இவங்களுக்கு வந்து நீர் நெருப்புன்றதை தாண்டி அதை கலந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய் வாங்கி தரும்போது சூப்பராக வேலை செய்யும். இவங்களே எண்ணெய் மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது எண்ணெய் வந்து வாட்டர் மாதிரியும் வேலை செய்யும், பற்ற வச்சா பக பக பகன்னு பற்றி எரியும். அந்த மாதிரி தான் இவங்க அமைதியாக இருப்பாங்க. தூண்டி விட்டிங்கன்னா பயங்கர வேகமாக இருப்பாங்க. ஸோ இந்த தெய்வ முறைகள், இந்த அன்னதானங்கள், நீங்கள் சாப்பாடு தக்காளி சாதம், இப்போ தைப்பூசம், தைப்பூசத்துக்குலாம் உங்களுக்கு சரியான பவர். தைப்பூசம் நீங்கள் வந்து நம்ம மகா சிவராத்திரி வழிபட வழிபட இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப நல்ல மாதமாக அமையும். ஸோ நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணிட்டு வந்தோம். என்னென்ன கவர் பண்ணோம்? ஓவராலாக லைஃப் எப்படி இருக்கும், பணம் எந்த அளவுக்கு கையில் இருக்கும், யாருக்கு ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும், யார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், யாருக்கு வேலையில் ப்ரொமோஷன் வரும், வெளிநாடு யார் போகலாம், கல்யாண அமைப்பு யாருக்கு இருக்குது, ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு நல்ல மகப்பேறு வாய்ப்பு யாருக்கு இருக்குது, இந்த மாதிரி யாருக்கு கடன் வாங்குற விஷயங்களில் யார் ஜாகிரதையாக இருக்கணும், பிஸ்னஸ் யாருக்கு முன்னேறும், ப்ராஃபிட் யாருக்கு வரும், தூக்கம்லாம் நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் மொத்தமாக வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பொது பலன். ஓகே, ஏன்னா இப்போ தமிழர்கள்னு எடுத்திங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு கோடி பேர் இருக்காங்க. அந்த ஒரு கோடி பேருக்கும் நான் பொதுவாக தான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தரோடைய நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி தான் அந்த ஜாதகமும், ஒவ்வொருத்தரோட ஜாதகமும் மாறும். ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகள் இருந்தால் என்னோடய நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம். இதை வந்து நம்ம தெளிவாக உங்களுக்கு மட்டும் உங்கள் ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லலாம். இது இதை தாண்டி இந்த நவகிரகங்களையும் பஞ்சபூதத்தையும் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, இல்லை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்ற பயிற்சிகள் சொல்கிறோம். இது வந்து நவ தானியங்களை வச்சு சொல்லுவோம், கலருங்களை வச்சு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு கலர். அம்பாளுக்கு வந்து சகப்பாக போடுறோன்னா ஏன், காளி அம்மாவுக்கு செகப்பாக போடுறோன்னா ஏன், துர்கைக்கு செகப்பாக போடுறோம் ஏன், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்துறோம் ஏன், இது எல்லாத்து பின்னாடி ரீசன் இருக்குது. எல்லாத்துக்குமே ரீசன் இருக்குது. அதை இப்போ சயின்டிஃபிக்காகவே எக்ஸ்பிளைன் பண்ணி ரிசல்ட்டோட தராங்க. சரிங்களா? இந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறோம். இதை கற்றுக்கிட்டிங்கன்னா, இது ஏன் கற்றுக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன பிரச்சனை, என்ன தோஷம் வந்தாலும், சனி பயிற்சி நடந்தாலும் ராகு பயிற்சி நடந்தாலும், நமக்கு வந்து எப்படி அந்த கிரகத்தை பேலன்ஸ் பண்ணணுன்றது தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம கையில் தாங்க எல்லாமே நம்ம கையில் இருக்குது. அதை சொல்ல எல்லாமே நம்ம கையிலன்னுவாங்கல்ல, அதுதான். சரிங்களா? ஸோ இதை இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் தாராளமாக கேளுங்க.